நம்ம எல்லாருக்குமே பெர்முடா ட்ரையாங்கிளை பத்தி தெரியும். ஏன்னா அங்க நிறைய கப்பல் விமானங்கள்லாம் எந்த ஒரு தடயமும் இல்லாம தொலைஞ்சு போயிருக்குன்றதுனால. ஆனா இதெல்லாம் அங்க ஏற்படுற திடீர் வானிலை மாற்றங்கள்னாலதான் இப்படி நடக்குதுன்ற உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப நிறைய கப்பல் விமான போக்குவரத்துலாம் அந்த பெர்முடா ட்ரையாங்கிள்ல நடந்துட்டு தாங்க இருக்கு. ஆனா பெர்முடா ட்ரையாங்கிளை விட மிகவும் ஆபத்தான ஒரு பகுதி இந்த உலகத்துல இருக்குங்க. இந்த இடத்து வழியா எந்த ஒரு கப்பலோ விமானமோ அவ்வளவா போகவே மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருவாங்க. ஒருவேளை போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா தகுந்த முன்னேற்பாடோட தாங்க போவாங்க. எதனாலனா இந்த இடத்துல சராசரியா கடல் அலைகளோட உயரம் நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது அடி. அது மட்டும் இல்லாம முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல இந்த இடத்துல காத்து அடிச்சுட்டே இருக்குங்க. பெர்முடா ட்ரையாங்கிளுக்கும் இந்த இடத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பெர்முடா ட்ரையாங்கிள்ல திடீர்னு வானிலை மாற்றம் ஏற்படும். ஆனா இந்த இடத்துல எப்போதுமே வானிலை இப்படிதாங்க இருக்கும். இந்த இடம் எங்க இருக்கு, ஏன் இந்த இடத்துல இந்த மாதிரி வானிலை ஏற்படுதுன்றத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. drakepassage தாங்க இந்த உலகத்திலேயே மிகவும் ஆபத்தான ஒரு இடம். இந்த இடம் எங்க இருக்குன்னா தென் அமெரிக்க நாடான சிலிக்கும் அண்டார்டிகாவுக்கும் இடைப்பட்ட எட்நூறு கிலோமீட்டர் நீள கடல் பகுதி தாங்க டிரேக் பேசேஜ்னு வாங்க. இந்த இடமானது பசிபிக் பெருங்கடலும் அட்லாண்டிக் பெருங்கடலும் ஒன்று சேர்ற இடத்துல இருக்கிறதுனால சராசரியாவே இங்க உள்ள கடல் அலைகளோட உயரம் நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது அடி உயரம் இருக்குங்க. அது போக இந்த இடம் லாட்டிடியூட்ல அறுபது டிகிரிக்கு கீழே இருக்கிறதுனால இங்க உள்ள வானிலை எப்போதுமே மைனஸ் பத்து டிகிரிக்கு கம்மியாக தாங்க இருக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல எப்போதுமே முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று அடிச்சுட்டே இருக்கும். இதனால விசிபிலிட்டியும் ரொம்ப கம்மியா இருக்குங்க. இந்த இடத்த பதினாறாம் நூற்றாண்டுலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய கப்பல் விபத்துகள் நடந்திருந்தாலும் கடைசியா இங்க நடந்த கப்பல் விபத்துனா ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதுல தாங்க. அதுக்கப்புறம் இருநூறு வருஷமா எந்த ஒரு விபத்தும் நடந்ததில்லை. எதனாலனா இது ஒரு ஆபத்தான பகுதின்னு உலகத்துல உள்ள எல்லா மாலுமிகளுக்குமே தெரியும். அதே மாதிரி இங்க ஒரே ஒரு விமான விபத்து தாங்க நடந்திருக்கு. நீங்க நினைக்கலாம் அவ்வளவா விபத்து நடக்காத இந்த பகுதியை எப்படி ஆபத்தான பகுதின்னு சொல்றாங்கன்னு. நான் முன்ன சொன்ன மாதிரி தாங்க, பெர்முடா ட்ரையாங்கிள்ல ரொம்ப அமைதியா இருக்கும். திடீர்னு ஏற்படுற வானிலை மாற்றங்களால அங்க விபத்து நடக்குது. ஆனா இந்த இடம் எப்போதுமே மோசமான வானிலை கொண்ட ஒரு இடமா இருக்குங்க. கடல் அலைகள்லாம் நாற்பத்தஞ்சு அடி உயரத்துல இருக்கிறதுனால முன்கூட்டியே இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இது ஒரு ஆபத்தான இடம்னு சொல்லி இந்த இடத்துக்கு போறதை அதிகபட்சம் தவிர்த்துடுவாங்க.
இதனால தாங்க இந்த உலகத்திலே மிகவும் ஆபத்தான ஒரு இடம்னா அது drakepassage தான் சொல்லுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான அல்லது கேள்விப்படாத விமானத்துறையில நடந்த சம்பவத்தோட சந்திப்போம்.